வணக்கம், welcome to Suvai six. இன்றைக்கி கேரட் சாதம் குக்கரில் ஈஸியாக எப்படி செய்கிறங்கிறத பார்க்கலாங்க. குக்கர் அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றியாச்சு. கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம், கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க இந்த கேரட் சாதம். அதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, வர மிளகா சேர்த்துக்கலாங்க. இது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ரொம்ப டக்குன்னு செய்யணும், ஈஸியாக செய்யணும், டேஸ்ட்டாக இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ரைஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ சின்ன வெங்காயம், வரமிளகா, பச்சை மிளகா சேர்த்துக்கிட்டோம். பூண்டு ஒரு வலு சேர்த்திக்கலாம். இப்போ கேரட்டு, தட்டைப்பயிறு ஒரு நாலு காய் போட்டேங்க. அதுக்கு போல் பீன்ஸ் போடலாம், பீன்ஸ் இருந்தால். பீன்ஸ் இல்லை சரி, அதனால் தட்டைப்பயிறு இருந்தது அதை போட்டேன். தட்டைப்பயிறுனா தட்டைப்பயிறு காய் காய்ங்க, அது தட்டைப்பயிறு காய், தட்டைக்காய் அது போட்டேங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கெல்லாம் பயிர் இருந்தால் அது சொல்லுவாங்க, அதனால் சொல்கிறேன். தக்காளி சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா வதக்கலாம். வதக்கிட்டு மசாலா தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸிங்க இந்த மாதிரி ஒரு சாதம் செய்கிறது. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருந்ததுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. இப்போ இந்த காய்க்கு மட்டும் தேவையான உப்பு போட்டுக்கலாம். பட்டாணி இருந்தால் கூட போடலாம், நல்லாயிருக்கும். இப்போ இது வதங்கிருச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய்த்தூள், சாம்பார் தூள். குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு அரை ஸ்பூன்னா சாம்பார் தூள் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரிசி சேர்த்து வ வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எப்போவும் அப்படி தான் செய்வேங்க. பாருங்க, இப்போ சாம்பார் தூள் போடுறேன். காரம் நல்லா இருக்குங்க, ஏன்னா வரமிளகா சேர்த்திருக்கோம், பச்சை மிளகா சேர்த்திருக்கோம், இப்போ மசாலா தூள்லாம் சேர்த்திருக்கோம். மல்லித்தூள் மிளகாத்தூள் கூட சும்மா கொஞ்சம் ஒரு பிஞ்சு போடுறேன்னா போட்டுக்கலாம். நான் போடல, அது போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ரொம்ப ஜாஸ்தியாக போயிடக்கூடாது, கரெக்டாக பார்த்து போடணுங்க. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுக்கு தான் போடணும் அப்படி போட்டால். இப்போ அரிசி போட்டுங்க, கிளறிக்கலாம். கிளறிட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து நான் சாப்பாட்டு அரிசியில் தான் செஞ்சேன், அதனால் சாப்பாட்டு அரிசிக்கு எவ்வளோ தண்ணி ஊற்றுவோமோ அந்தளவுக்கு ஊற்றினா போதும். பாருங்கள், இப்போ உப்பு சேர்த்துக்கலாம், சாதத்துக்கு தேவையான உப்பு. டக்குன்னு செஞ்சிடலாங்க, ஒன் பாட் ரெசிபியாக செய்யலாம். வேறு ஒன்று கேரட் அரிஞ்சால் போதும், தட்டைக்காய் அரிஞ்சால் போதும். தட்டைக்காய் இருந்தது தட்டைக்காய், இல்லைன்னா கே பீன்ஸ் இருந்ததுன்னா பீன்ஸ் போடலாம். பட்டாணி இருந்தால் பட்டாணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போது மூடி போட்டு விசில் போட்டு விட்டோம். விசில் வந்து சாப்பாட்டுக்கு எவ்வளோ விடுவோமோ அந்த அளவுக்கு விட்டால் போதுங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். சூப்பரான கேரட் சாதம் குக்கரில் டக்குன்னு செய்ய முடியும். உங்களுக்கு என்னோட இந்த SUVAI six channel பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இல்லத்தரசி கோலம்னு ஒரு கோலம் சேனல் வச்சுருக்கிறேன், அதையும் பாருங்கள், அது ரொம்ப நல்லா இருக்குங்க. அப்படி உங்களுக்கு அந்த சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அப்படியே அழுங்காமல் கிளறி விடலாம். ஏன்னா சூடாக இருக்கனால சாதம் உடையறக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் அழுங்காமல் கிளறி விடலாம். அப்படியே சாஃப்டாக கிளறணுங்க. அப்படி கிளறினதுக்கப்புறம் வேறு பாத்திரத்துக்கோ தட்டுக்கோ எதுக்கோ ஒன்று மாற்றிக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே சாப்பிட்றோன்னா அப்படியே சூடாக கொண்டு போய் வச்சு அப்படியே அவங்கவுங்க தட்டில் போட்டு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இலையில சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ நம்ம தட்டுக்கு மாற்றிட்டோம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க பார்க்கறக்கே. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சு, பார்க்கறக்கும் நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி இந்த SUVAI six channel பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய இல்லத்தரசி கோலத்தையும் பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படி பிடிச்சதுன்னா அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பார்க்குறக்கு எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. Thank you thank you for வாட்சிங்.